என்னோட பேர் வந்து ஜெயக்குமாருங்க. நான் சித்தூர்லேருந்து வந்து ஆந்திர பிரதேஷ் Tamilanadu border, நம்ம வேலூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில்.
और अपने भाई के बारे में भी बताइए सर के बारे
என்னோட நம்மளோட அண்ணா இவர் இவர் வந்து கர்நாடகா ஹம்பிலேருந்து வந்திருக்காரு. இவருக்கும் கன்னடா, தமிழ் எல்லாம் தெரியும், Telugu எல்லாம் தெரியும். இவரு அண்ணா மிஷின், அண்ணாக்காக மிஷின் எடுக்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம அண்ணா வந்து ஓட்ட போகிறாரு. நீங்கள் பாருங்கள் என்ன பண்ணணும் என்னான்ட்டு, என்ன பண்ணணும் ஓட்டணும் வந்துட்டு ஒரு வாட்டி பாருங்கள் நீங்கள். இது செல்ஃப் டிரைவுங்க. செல்ஃப் டிரைவ் நம்ம எது நம்ம டிராக்டரோட இன்ஜின், இது டபுள் சிலிண்டர் டிராக்டரோட இன்ஜினு, டிராக்டரோட இன்ஜினு.
में। दिखाओ, यहाँ से दिखाओ कैसे चालू कर। ये देखिए एकदम चालू हो गया।
இது வந்து கிளச் பிடிச்சாரு. கிளச் ஓட்டுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சிம்பிள் டிரைவிங் தெரிந்தால் போதுங்க, செல்ஃபாக ஓடும். செல்ஃபாக ஓடுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னொரு டிராக்டர் தேவைப்படாது நம்மளுக்கு.
माइक माइक दे दो सर, माइक।
ஆ
यही रहिए, बोलते रहिए। देखिए कैसे मशीन चल रही है।
ஆ ஆ அபி அபி இப்போ பாருங்க.
कि दो सौ बीस वोल्ट आना चाहिए यहाँ वोल्ट में।
ஆ தோசை
ये देख के जब पानी का मोटर चलाना है।
ஆ ஆ ஆ இது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது வோல்டேஜ் வரணும்.
थोड़ा सा बस
இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது இருந்தால் போதும்.
बस बस। अब यहाँ से अब लगाओ,
இதில் வந்து நம்ம நம்ம ஆட்டோமேட்டிக் இது இது இவ்வளோ நேரம் ஆட்டோமேட்டிக் பார்த்தோம். இப்போ வந்து சேஞ்ச் மேனுவல் மேனுவலில் போட்டால் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது பாருங்கள், பட்டன் ப்ரெஸ் பண்ணாதான் தண்ணி வந்து பண்ணியிருக்கேன் நான், அதை வந்துச்சு.
बस देखो पानी आ रहा है, छोड़ो बस।
நான் விட்டு விட்டுட்டேன், தண்ணி ஆஃப் ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு.
बहुत बेहतरीन है।
அழகாக டிரைவிங் பண்ணிக்கிட்டு அழகாக வர்றாரு பாருங்கள். இது நம்ம மிஷினை வந்து சூப்பராக ஓடுற ஓட்டுது. ப்ளஸ் வந்து இதோட
राधे राधे दोस्तों, मैं संजीव कुमार Machinewala का भी आपसे मेरे यूट्यूब चैनल में हार्दिक स्वागत है। एक्साइटेड हो जाइए, बहुत ही अच्छी नॉलेज देने वाला हूँ सेल्फ ड्राइव को लेके। देख पा रहे होंगे सेल्फ ड्राइव फुली ऑटोमेटिक, जो कि एकदम चारों तरफ धूम मचा रही है और बहुत ही पसंद आ रही है। वीडियो के लास्ट तक बन रही है, एकदम चुन चुन के जानकारी दूंगा और बताऊंगा कि इसके अंदर हमने एक्स्ट्रा नया क्या कह रहे हैं। पहले मशीन को चारों तरफ से दिखा दो, देख पा रहे होंगे एकदम कितनी अच्छी डिजाइन करी है हमने और कितना बेहतरीन बनाया है। और जो चीज़ इसमें नया होता है वो हमेशा अपडेट करता रहता हूँ। ये आप सोच रहे होंगे ये किस लिए लगाया है, इसके बारे में भी जानकारी दूंगा, वीडियो के लास्ट तक बन रही है। और जो सर लेके जा रहे हैं उनसे भी मिलवाऊंगा आपको। ये यहीं पे अपनी मशीनें देख रहे हैं, सर से भी मिलवाऊंगा, देख के बता रहे हैं कि कैसे क्या चीज़ें हो रही है। तो देख पा रहे होंगे सर जी हैं हमारे ये गणेश जी, जो कि कर्नाटका से आए हैं और इनके ब्रदर है ये। आप उधर मत जाओ जय कुमार जी, आप तो एकदम शान हो यहाँ की। <laughs> और ये लोग आए हैं कर्नाटका से। इनसे तमिल में एक्सप्लेन करवाऊंगा। आप जो भी साउथ इंडियन वाले हो तमिल में, आप इनको हमेशा कमेंट करते थे कि सर तमिल में थोड़ी सी मशीनों के बारे में जानकारी दीजिए। आज आप लोगों की ख्वाहिश पूरी होने वाली है जय कुमार सर के अकॉर्डिंग।
இது வந்து நல்ல நம்மளுக்கு மி மிக்சரு மேலே ஏற்றுற வண்டிங்க. இது வந்து ரொம்ப ஒர்க்கு வந்து மூணாக சேர்த்திருக்காங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணும். நம்மளுக்கு வந்து மூணு ஐட்டம் வந்து ஒன்றா சேர்த்துருக்காங்க. ஒன்று இந்த லோடரு, இது எது சிமெண்ட்டு அதெல்லாம் ஊற்றுறது, அதில் மிக்சர் பண்ணுறது, இதில் லிஃப்ட் ஏற்றுறது, அதோட ப்ளஸ் இன்சார்ஜ்.
आप पहले सर अपना इंट्रोड्यूस दीजिए पहले तमिल में थोड़ा सा इंट्रोड्यूस दीजिए
ஆ என்னோட பேர் வந்து ஜெயக்குமாருங்க. நான் சித்தூர்லேருந்து வந்து ஆந்திர பிரதேஷ் தமிழ்நாடு பார்டர், நம்ம வேலூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில்.
और अपने भाई के बारे में बताइए सर थोड़ा।
என்னோட நம்மளோட அண்ணா இவர் இவர் வந்து கர்நாடகா ஹம்பிலேருந்து வந்திருக்காரு. இவருக்கும் கன்னடா தமிழ் எல்லாம் தெரியும், தெலுங்கு எல்லாம் தெரியும். இவரும் அண்ணா மிஷின் அண்ணாக்காக மிஷின் எடுக்கிறதுக்கு வந்திருக்கு.
लीजिए सर, आप बताइए थोड़ा सा अपने बारे में इंट्रोड्यूस दीजिए Telugu तमिल में।
ஆ నీ నీ గురించి ఎక్కడి నుంచి వచ్చినావు தமிழ்లో చెప్పు.
ஹலோ, நான் வந்திருக்கிறது வந்து கர்நாடகாலேருந்து ஹொஸ்பேட் பல்லாரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கிறேன். இந்த மிஷினை வாங்கிறதுக்கோசரம் வந்திருக்கிறேன். நான் யூடியூப்பில் பார்த்துட்டு இவங்க இதெல்லாம் பார்த்து மிஷின் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வந்து பார்த்து ட்ரையல் பண்ணி மூணு நாள் இருந்து செஞ்சுட்டு போயிட்டுருக்கிறேன். இப்போ எடுத்துருக்கிறேன். நல்லாயிருக்கும் மிஷினு, பார்க்கலாம்.
वीडियो के लास्ट तक बन रही है, आज इसको चलवा के भी दिखाएंगे और इसको क्या क्या फंक्शन है सर से बता बात बत, ये खुद बताएंगे, इन्हीं की जुबानी एकदम तमिल में। तो सर जरा आप बोलिए सर को कि ये चला के दिखाएंगे, अभी ड्राइव करेंगे आपसे।
இது இது வந்து இப்போ வந்து நம்ம அண்ணா வந்து ஓட்ட போகிறாரு. நீங்கள் பாருங்கள் என்ன பண்ணணும் என்னான்ட்டு, என்ன பண்ணணும் ஓட்டணும் வந்துட்டு ஒரு வாட்டி பாருங்கள் நீங்கள். இது செல்ஃப் டிரைவுங்க. செல்ஃப் டிரைவ் நம்ம எது நம்ம டிராக்டரோட இன்ஜின், இது டபுள் சிலிண்டர் டிராக்டரோட இன்ஜினு, டிராக்டரோட இன்ஜினு.
से दिखाओ, यहाँ से दिखाओ कैसे चालू कर। ये देखिए एकदम चालू हो गया और इससे आपको वहां से दिखाएंगे,
இது வந்து கிளச் பிடிச்சாரு, கிளச் பிடிச்சாரு, எக்ஸலேட்டரு, ஸ்டீரிங்கு, கேரு கேர் எடுத்துருக்காரு.
वहां से गियर लगा दो।
ஆ ஆ பாருங்க இப்போ நல்லா எப்படி ஓடுதோ பாருங்க, எப்படி பாரு போடுங்க. இப்போ வந்து செல்ஃப் டிரைவர் பண்ணியிருக்கு. பண்ண உடனே நம்ம வந்து ஓட்டுறதுக்கு அண்ணா அண்ணா வந்து ரொம்ப ஓட்டுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சிம்பிள் டிரைவிங் தெரிந்தால் போதுங்க, செல்ஃபாக ஓடும். செல்ஃபாக ஓடுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னொரு டிராக்டர் தேவைப்படாது நம்மளுக்கு.
माइक माइक दे दो सर, माइक।
ஆ
सही रहिए, बोलते रहिए, देखिए कैसे मशीन चल रही है।
ஆ ஆ அபிது அபி இப்போ பாருங்கள் நீங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக போகுது. இன்னொரு வண்டி தேவைப்படாது இதுக்காக, இதுக்காக ஒரு ஒரு வண்டி தேவைப்படாது. எவ்வளோ ஸ்மூத்தாக பின்னாடி வைக்கிற ஒரு பையன், அவங்க வந்து ஒரு ஆறு பேர் உக்காரத்துக்கு இடம் இருக்குது. ஆறு பேர் உட்கார ஃப்ரீயாக போகலாம்.
अब ये पुल के नीचे जाइए, यही है, उधर से आएगी ये।
ஆ ஆ இப்படி சுடு இப்போ பாருங்கள், அந்த பிரிட்ஜுக்குள்ளே போயிருக்கு. அந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் வரும். இப்போ இந்த பாருங்கள், நம்மளோட வண்டி வரும் பாருங்கள், அந்த பிரிட்ஜுக்குள்ளேருந்து வரும் பாருங்கள், சிம்பிளாக வரும் பாருங்கள்.
देखिए कितनी सुंदर मशीन, कितनी स्मूथ चल रही है, कितनी अच्छी चल रही है।
ஆ சிம் ஆ எந் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள், அழகாக சூப்பராக, எதுவும் கஷ்டம் இல்லாத ஜம்ப் பண்ணாமல் எவ்வளோ சிம்பிளாக வருது பாருங்க. நம்ம பார்த்துட்டு நம்ம டிரைவ் எக்ஸ்பீரியன்ஸ் லைட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதுங்க.
அழகாக டிரைவிங் பண்ணிக்கிட்டு அழகாக வர்றாரு பாருங்க. இது நம்ம மிஷினை வந்து சூப்பராக ஓடுற ஓட்டுது. ப்ளஸ் வந்து இதோட இன்ஜினோட கனெக்ஷனுங்க எல்லாம் இன்ஜின் நம்ம வண்டி எப்படி ஓடுமோ அந்த மாதிரி ஓடும். ஒன்றும் அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
बहुत ही अच्छा चला के लाए सर जी मशीन, एकदम आपको फीडबैक देंगे अपने चलाने का। आपने बहुत अच्छा मशीन चलाया, थोड़ा सा फीडबैक दीजिए तमिल में कि किस तरह चला के लाए।
இந்த வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா ஓடுது.
चलने दीजिए, चलने दीजिए।
வண்டி வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ரொம்ப நன்றி.
अभी इसको हम पानी इसमें किस तरह से ऑटोमेटिक पानी लेता है, क्या क्या चीज़ें वर्क करता है, उसके बारे में थोड़ा सा डिटेल में बताएंगे आपको तमिल में।
இப்போ இப்போ வந்து நம்மளுக்கு இது தண்ணி எப்படி இருக்கும், சாமான சாமான ஆ சாமானெல்லாம் எப்படி எடுக்கும் அதுன்ட்டு ஒரு வாட்டி நமக்கு காட்டலாமுங்க.
आइए, ये देखिए पानी लेके आ गए, हमने पानी लेके आ गए,
நம்ம காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், இவர் ஒரு வாட்டி சொல்லுவீங்க எங்களுக்கு தமிழ் தெரியாது, உங்களோட நாள் உங்களோட இதில் ஹெல்ப்பில் நம்ம வந்து எங்களோட மிஷினரி வந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம் நல்லா அப்படின்ட்டு ஒரு கேட்டிருக்காரு. இப்போ இப்போ வந்து இப்போ வந்து ஆ
दिखाएंगे इसमें क्या है, लेबर की बचत होती है, पानी एक बंदा तो डालता है वो कम हो जाएगा इसमें।
இது இதில் வந்து இதில் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் எடுக்க வேண்டாம்.
ऊपर नीचे
Water one one H P motor one H P motor வச்சுருக்காங்க.
पहले इसका ऊपर नीचे करो, देखिए ऊपर नीचे कर रहे पहले इसका ऊपर नीचे करो, बढ़िया से दिखाओ चारों तरफ से। ऊपर नीचे करना है। पानी चलाने से पहले हमें उसमें मीटर में देखेंगे, ऊपर चढ़िए आप, कि उसमें दो सौ बीस वोल्ट आना चाहिए, ये बताना है।
ஆ இப்போ பாருங்க, நம்ம வந்து எப்போ வண்டி இது ஸ்டார்ட் பண்ணுறோமோ வண்டி
ये पैनल का ढक्कन है, इसे खोल के हटा देंगे हम,
ஆ இது இது வந்து இது வந்து இதோட டோருங்க, பேனலோட டோர் இது பேனலோட கட்டிட்டாங்க.
ये हटा दिया। और यहाँ पे दो सौ वोल्ट आना चाहिए, चालू करेंगे हम तो ये चालू हो जाएगा।
இப்போ வந்து உள்ள எம்சிபி எம்சிபி இருக்குதா, எம்சிபி இருக்கு.
पहले एम सी बी इसका है, हाँ आओ,
எம்சிபி ஸ்டார்ட் ப இது பண்ணோம்னா எம்சிபி மேலே போடணும் நம்ம.
हाँ, फिर इसमें लाइट आ जाएगी।
இப்போ வந்து லைட் வரும்.
एक्सीलेटर देना पड़ेगा थोड़ा सा, वहां से सेटिंग करने का सिस्टम है, उधर आ जाओ, कंट्रोल करना पड़ेगा। यहाँ से
ஆ இப்போ வந்து இதோட எக்ஸலேட்டர் எக்ஸலேட்டர் ஏற்றுறவங்க எக்ஸலேட்டர் ஏற்றுற எக்ஸலேட்டர் லிவர் இது. நம்ம ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக வைக்கணும்னா அதோட ஹேண்டிலில் வைக்கணும். இப்போ பாருங்க, அங்கே எக்ஸலேட்டர் ஏற்றிருக்கு, எக்ஸலேட்டர் ஏற்றிருக்கு, இன்ஜின் கொஞ்சம் ஸ்பீடாச்சு, அதனால வோல்டேஜ் வந்து டூ டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ரேஞ்சில் வந்து வரணும்.
दो सौ बीस वोल्ट आ जाएगा, दो सौ, हाँ टू ट्वेंटी,
அதோட நம்ம வந்து இது மோட்டர் தண்ணி ஊற்றுறதுக்காக.
ज्यादा नहीं, दो सौ बीस वोल्ट आना चाहिए यहाँ वोल्ट में।
ஆ தோசை
ये देख के जब पानी का मोटर चलाना है थोड़ा सा
ஆ ஆ ஆ இது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது வோல்டேஜ் வரணும்.
बस,
இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது இருந்தால் போதும்.
बस बस। अब यहाँ से अब पानी चालू करेंगे, चालू कर,
இப்போ ம- தண்ணி இதுக்கு உப்பு இருக்குன்னா பஹலே இதில் வந்து நம்ம வந்து இந்த ஹண்டி இருக்கு, இதில் ஹண்டி இதில் வந்து தண்ணி போகணும்.
हाँ हाँ चालू करो।
தண்ணி போகணும்னா இப்போ பத்து பக்கெட்டு பத்து லிட்டர் தண்ணி வேணும்னா ஒரு வாட்டி.
सेकेंड सेट है इसके अंदर
ஆ இது வந்து மேனுவல் மேனுவல் மோடு, இது வச்சு ஆட்டோமேட்டிக் மோடு. ஆட்டோமேட்டிக் மோடு பத்து லிட்டர் போட்டால் பாருங்க, ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து அப்படி கவுண்டிங் வரும்.
चालू हो गया, ये इससे चालू हो
பத்து வந்த உடனே ஆட்டோமேட்டிக் பந்தாயிடும். நம்ம இங்கே செட் பண்ணிக்கலாம். பத்து லிட்டர் போடணுமா, இருபது லிட்டர் போடணுமா, நைன்டி நைன் லிட்டர் வரும், இது இருக்கும்.
आएगा तो हमें थोड़ा सा पानी डालना पड़ेगा।
ஆ இப்போ இதில் தண்ணி தண்ணி எடுக்கலைன்னா நம்ம என்ன செய்யணும்? இது வந்து நம்மளோட ஃபுட்பால், இது ஃபுட்பால் இருக்குல்லங்க, அதில் வந்து ஆ தண்ணி தண்ணி ஊற்றி அந்த பைப் ஃபுல் பண்ணணும்.
एक बार में इसमें पानी डालना पड़ेगा
நம்ம ஊரில் மோட்டர் எப்படி பண்ணுமோ அந்த மாதிரி பைப் ஃபுல் பண்ணி அதுக்கப்புறம் ஊற்றணும். பார்த்துட்டே இருங்க, நம்மள வந்து தண்ணி ஊற்றிருக்காரு அவரு.
और डालो पानी है।
பார்த்துட்டே இருங்க, பார்த்துட்டே இருங்க. இப்போ வந்து போட்டிருக்காங்க, அதான் வந்து வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு பாருங்க. பத்து பத்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பந்தாயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப். இப்போ அப்புறம் பாருங்க, அப்புறம் திரும்பி பாருங்க, நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பத்து லிட்டர் எடுத்துட்டு ஸ்டாப் ஆகிடும். இந்த எடுத்து தண்ணி தண்ணி வருது.
बता दो आप,
ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆ
ये हमने बंद कर दिया। ये अभी बस यहाँ पे हम मैनुअली दबा के रखेंगे तो पानी देगा थोड़ा तो बंद।
ஆ ஆ ஆ ஆ இதில் வந்து நம்ம நம்ம ஆட்டோமேட்டிக் இது இது இவ்வளோ நேரம் ஆட்டோமேட்டிக் பார்த்தோம்.
ये मैनुअली है, दबाओ
இப்போ வந்து சேஞ்ச் மேனுவல் மேனுவலில் போட்டால் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது பாருங்கள், பட்டன் ப்ரெஸ் பண்ணாதான் தண்ணி வந்து பண்ணியிருக்கேன் நான், அதை வந்துச்சு.
मैनुअली, देखो पानी आ रहा है, छोड़ो बस, बहुत बेहतरीन है।
நான் விட்டு விட்டுட்டேன், தண்ணி ஆஃப் ஆயிடுச்சு ஆஃப் ஆயிடுச்சு. இது வந்து இது கூட நல்ல பேனலு, இது நல்ல ஒரு நம்ம நல்ல யூஸ்ஃபுல் பேனலு. நம்மளுக்கு ஒரு ஒரு ஆள் வேலை மிச்சம் ஆயிடுது.
यानी एक आदमी पानी डालने वाला कम हो जाएगा, लेबर की बचत,
ஒரு ஆள் ஒரு ஆள் லேபர் வந்து ஒரு ஆள் இங்கே தண்ணி ஊற்றுற ஆள் வந்து இதாக ஆஃப் ஆகிடும்.
ऑटोमेटिक पानी।
ஒரு ஆள் சேவ் ஆகிடும் இங்கே, ஒன்றும் பிரச்சனை. அப்புறம் வந்து இங்கே ஓப்பன் பண்ணி பந்த் பண்ணால் போதும்.
பந்த் கர் தோ. இப்போ வந்து நம்ம தண்ணி இப்போ சாமான் லோடு லோட் பண்ணணும்னா அங்கே லிவர் எக்ஸலேட்டர் கொடுக்கணும். இதை பாருங்க அண்ணா பண்ணுறாரு. இது ஹாண்டி வந்து இதோட ட்ரே உள்ளே போகிறது மாதிரி செட் பண்ணணும் கரெக்டாக ஹாண்டியவே. இப்போ லிவர் ஏற்றுனா போதும், ஆட்டோமேட்டிக்கலி போயிடும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக சாமான் இது லோட் ஆயிடுச்சு. லோட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவாங்க, மிக்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதில் ஊற்றுவாங்க.
उसके बाद ये
நம்ம வண்டியை மூவ் பண்ணோம்னா இந்த நட்டு வந்து கைட்டி இருக்கும். எப்போ இது இது மேலே போயிடுமோ, மேலே போயிட்டு இங்கே ஜாயிண்டாக தான் இந்த நட்டு போட்டுட்டு நினச்சிங்க நீங்கள், அது வந்து மூவ் பண்ணும்போது அப்படி இப்படி ஆடாமல் ஒரு ஃபிக்ஸ் ஆகிருக்கும், ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கும் நட்டு போட்டால். அதுக்காக இங்கே வந்து இது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அவங்க. இது நல்ல ஒரு ஆப் இது ஆப்ஷன். இது வந்து இப்படி இப்படி ஆடாமல் இந்த மாதிரி போட்டிருக்காங்க.
ये बता दो, यहाँ से बंद करने का सिस्टम है इसमें।
ஆ இதில் வந்து இப்போ வண்டி ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஸ்டார்ட் ஆகுது காட்டியிருக்கு. அதில் சாவி போட்டோம், இது ஆரனு ஆரனு அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஸ்டார்டர் பட்டனு, அதுக்கப்புறம் லைட்ஸு.
हाँ, हॉर्न बजता है, लाइट जला के दिखा, लाइट जला के,
இந்த இப்படி போட்டால் எல்லோ எல்லோ லைட்டு.
ये लाइट जल गई,
இது பந்த் பண்ணிவிட்டு இது ஏற்றுனா White lights, L E D light கொடுத்துருக்காங்க.
white light.
இது வந்து டைரெக்டாக பேட்டரி கனெக்ஷன், இன்ஜினோட டச் இல்லை, இது ஆல்டர்னேட்டரோட கனெக்ட் கிடையாது, இது வந்து பேட்டரியோட கனெக்ட். ये कौन सा बटन है ये? அச்சா, ஏ இது இதில் இன்னொரு லைட்டு போட்டிருக்காங்கன்னா பின்னாடி பேக் சைடில் ஒரு லைட்டு போட்டிருக்காங்க இவங்க, அதுக்காக பட்டனு இது.
बहुत ही अच्छी चला के दिखाया सर जी ने और बहुत ही बेहतरीन चारों तरफ मूव करके दिखाया, इसको चला के कुछ सिस्टम आपको बताया। ये चीज़ें बहुत ज़रूरी है समझना। और मैं हमेशा आप लोगों को कहता हूँ कि कोई सी मशीन ले तो उसको जांच पड़ताल करके, चला के, देख के, रिसर्च करके ले। और कोई भी नया काम करने जा रहे हैं तो पहले उस पर ज़रूर रिसर्च कीजिए। कोई बंदा चला रहा हो तो उस पर रिसर्च करे जब ले। ये बताइए सर
எது வந்து நம்ம வந்து சாமான ஒரு எடுக்கணும்னா நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக வந்து பாருங்கள், யூடியூப்பில் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஃபிசிக்கலாக வந்து பாருங்கள்.
कि वो कर पाओगे कि नहीं कर पाओगे सब चीज़ें।
ஸ்டா எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம், எப்படி இவங்க வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க என்னான்ட்டு நம்ம வந்து இதில் எதனா கம்மி பேசியிருந்தால் அது எடுத்து உங்களுக்கு காட்டி அது நல்லா ரெடி பண்ணி நல்லபடி எடுத்துன்னு போகணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எல்லாமே ஃபிசிக்கலாக கண்ணோட பார்த்து ஃபிசிக்கலாக ஓட்டி பார்த்து தான் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பண்ணலாம். இது கூட நம்ம வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப் டவுன்ஸ் இருந்தது, கொஞ்சம் கம்மி பேசி இருந்தது. அது வந்து நம்ம வந்து நம்ம ரிக்குவயர்மெண்ட் சொல்லியிருக்கோம். நம்ம வந்து நிறைய ஐட்டம் வந்து சொன்னால் சொன்ன உடனே இவர் சேஞ்ச் பண்ணி நம்மளுக்கு எதுவுமே ப்ராப்ளம் இல்லாத இருக்கணும் அப்படின்ட்டு தான் அவங்க நம்ம சொன்ன மாதிரி செஞ்சுருக்காரு. நம்மளுக்கு எவ்வளோ எப்படி வேணுமுன்னா அப்படி.
और आप लोग के भाई के नाते में बता रहा हूँ कि मेरा ये काम नहीं है कि सामान बस बेचने पे फोकस रहे, मेरा तो काम है बस आप लोग के दिलों पे एकदम छा जाऊँ और आप लोग मेरे दिलों पे छा जाए। इसलिए हमेशा कहता हूँ कि सब चीज़ों का एकदम जांच पड़ताल करके देखें। और कोई भी नया काम करने जा रहे हैं तो उसमें आपको अगर नए हैं एकदम तो पाँच छः महीना तो लगेगा डलने में। नई चीज़ें तुरंत एकदम हावी नहीं हो जाती है चारों तरफ, आपको भी पता है। एक हमारे जो है यूट्यूब पे भी है, बहुत सारे लोग झूठी खबरें फैला देते हैं, झूठी चीज़ें बता देते हैं, गलत सामान दे देते हैं। अब आप ही देखो, आपको बताएगा हमारे मशीन में ये है वो है और उसमें होता कुछ नहीं है, फिर आप परेशान हो, तो ये चीज़ें मुझे बुरी लगती हैं, इसका विशेष ध्यान रखें।
இதில் வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து நிறையா பேர் வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து அவங்களோட சாமான் விற்கிறதுக்காக அவங்கள வந்து சாமான் லோ குவாலிட்டியாக போட்டுட்டு குவாலிட்டி நல்லா இல்லாமல், அது ஸ்ட்ரக்சரோட ஸ்ட்ரக்சர் இது மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கு, அது நல்லா இல்லாமல் ஏதோ ஒன்று சொல்லி கம்மி ப்ரைஸில் அப்படி சொல்லி இப்படி சொல்லி பைசா வாங்கி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ்க்கெல்லாம் உக்காந்துரும். இது வந்து ஸ்டாண்டர்டு ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. இது வந்து இது ஐரனு, ஐரனோட மெட்ட குவாலிட்டி வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டாண்டர்டாக இருக்கும். எதுனா கம்மி பேசின்னு ஆனால் கூட சிம்பிள் ஆகும், அதனால ஹெவி ஆகாது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரலும் மோஸ்ட்லி எனக்கு வந்து ஒரு இது இருக்குது. நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. அதுதான் நான் உன்னோட ரெக்கமெண்ட். இவங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, பாய் வந்து இது சஞ்சீவ் குமார் பாய் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எனக்கு வந்து விற்கிறதுக்கு பைசா வாங்குறது முக்கியம் கிடையாது, என்னோட பேர் வேணும், பேர் உங்களோட மனசில் வந்து நான் வந்து ஒரு இதாக இருக்கணும், சஞ்சீவ் மிஷன் வாலா அப்படின்ட்டு ஒரு பேர் வரணுக்காக தான் இவர் நான் இவ்வளோ செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
बहुत ही अच्छा बता रहे हैं, मुझे आशा है और उम्मीद है कि आप लोग सब चीज़ें समझ रहे होंगे। वैसे मेरी हिंदी में बहुत सारी वीडियो है, पर आज आज सर के सहयोग से, इनकी मदद से मैं आप लोगों को तमिल में भी समझा दिया। एक और वीडियो आएगी सर की जिसमें सर ने तेलुगु भी बोला है और सर ने, हमारे गणेश जी ने थोड़ा सा इसके अंदर कन्नड़ भी बोला है। तो हर चीज़ों का मिक्सअप हो गया और इसी से बनता है एक मजबूत भारत। और यूनिटी सबसे पावरफुल चीज़ है। इससे मुझे बहुत खुशी हुई और बहुत ही मैं थैंकफुल हूँ सर के लिए, बहुत ही जो इतना टाइम निकाला, और सर के लिए भी थैंकफुल हूँ जो इस मशीन को इन्होंने इसकी क्वालिटी का जाना और पहचाना।
இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து என்னோட என்னோட வீடியோ வந்து ஒன்று போட்டிருக்காரு, இன்னொன்று தமிழில் போட்டிருக்காரு, தெலுங்குல போட்டிருக்காரு, இது கன்னடாவில் மூணு வீடியோ வரும். இது வந்து பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு இதான் ஒரு ஒரு நம்மளோட நல்ல மக்கள், நாட்டில் வந்து எல்லா மக்களும் ஒன்று அப்படின்னுக்காக மஸ்பூத் பாரத், ஏக் பாரத் மஸ்பூத் பாரத்தான்ட்டு ஒரு இது சொல்கிறாரு. அது ரொம்ப எனக்கு பெருமை இருக்குது சொல்கிறதுக்காக. நம்ம சவுத்துலேருந்து வந்தோம், இங்கே வந்தால் நல்லா பார்க்க மாட்டாங்க, இங்கெல்லாம் ஆள் மத்தி அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லைங்க. இங்கே வந்து எல்லாம் ஒன்று தான். பட் வந்து பாஷா செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கலாம், மண் மனசுக்குள்ளே இருக்கிற நினப்பு மட்டும் ஒன்று தான், வேலைன்னா ஒன்று தான், எதுன்னா அதுதான் சொல்கிறார் இவர்.
तो बहुत अच्छा समझाया सर ने, बहुत ही अच्छा लगा, मुझे बहुत ही खुशी हुई। तो कैसी लगी ये मशीन और कैसा लगा सर के समझाने का तरीका, मेरे समझाने का तरीका, कोई भी गलती हुई तो क्षमा चाहता हूँ, छोटा भाई समझ के। और सर ने बहुत अच्छा एक्सप्लेन किया, पहली बार करा, मैं तो पहली बार बोल रहा था तो बहुत हकलाता था। आप मेरी पहली वीडियो देखेंगे तो कहेंगे कि इसे कुछ पता ही नहीं है। फिर भी आप लोगों का सपोर्ट बहुत मिल रहा है, इसके लिए बहुत बहुत धन्यवाद। कोई भी मिस्टेक होती है तो प्लीज़ कमेंट करके अपनी बातें बताएं, कुछ भी पूछना हो ऑन the spot, ये हमारा खानदानी काम है, कुछ भी पूछना हो तो आप पूछ सकते हैं। तो कैसी लगी ये वीडियो और कैसा लगा सर का समझाने का तरीका और सर ने जो एक्सप्लेन करा, चला के दिखाया, कैसा लगा हमें पर्सनली कमेंट करके बताएं। हमारे साथ जुड़े लिए बहुत बहुत धन्यवाद। हृदय की गहराई से नमस्कार, प्रेम से बोलिए राधे राधे। मैंने
ఈరోజు ఈరోజు తారీఖు వచ్చేసి ఇరవై ఆరో తారీఖు అండి. ఈ- ఇంకో అయోధ్య రాముడు ఆ, మన ఆ, మ- గుడి వచ్చి ఆ, ప్రారంభమయ్యేది ఇరవై రెండో తారీఖు.
बाईस तारीख।
రెండు రోజులు ముందు మేము కొనుక్కోబోతున్నాం. అది మాకు ఇది సంతోషంగా ఉంది. ఇక్కడ ఢిల్లీలో ఈ వాతావరణం అనేది చాలా ఎక్కువగా ఉందండి. మన సైడు రామ మందిరం మనం కూడా అందరూ అలానే ఉండాలని, కు- మనసారా ఆ అయోధ్య రామ అందరూ బాగుండాలని, మా మా నాన్న తీసుకెళ్తున్న అన్న ఆయన బాగుండాలని, ఈ మన మిషన్ ఇచ్చినటువంటి సంజీవ్ కుమార్ గారు ఈయన బాగుండాలని అయోధ్య రాముడికి మనసారా వేడుకుంటున్నాను.
यूट्यूब चैनल को लाइक करो, शेयर करो, सब्सक्राइब करो, Machinewala को।
ఆ, యూట్యూబ్ ఈ మిషన్ మిషన్ వాళ్ళ యూట్యూబ్లో ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయండి, లైక్ చేయండి are share చేయండి.
जय श्री राम।
జై శ్రీరామ్.
<laughs>